அன்பிற்குரியவர்களே, ஆவிக்குரிய ஒரு தலைவரை தரிசிக்க ஒரு திருச்சபையைச் சேர்ந்த மூப்பர் ஒருவர் வந்தார். வாயார அவரை புகழ்ந்து தள்ளினார். நீங்கள் பெரிய மகாத்மா, நீங்கள் மிகப்பெரிய ஆவிக்குரிய மனிதர், இந்த உலகத்தின் இன்பங்கள், ஆசாபாசங்கள், வேலைகள் எல்லாவற்றையும் துறந்து விட்டீர்கள். உங்களை போன்ற ஒரு சிறந்த மனிதர், ஒரு துறவி வேறு யாரும் இருக்க முடியாது என்றார். இந்த துறவி என்ற வார்த்தையை இந்த ஆவிக்குரிய மனிதர் பிடித்து கொண்டார். எனவே அவர் சொன்னார், அந்த தலைவர் அந்த மனிதரை பார்த்து, நான் எதையும் துறக்கவில்லை, நீங்கள் தான் ஏராளம் துறந்திருக்கிறீர்கள், ஆகவே நீங்கள் தான் சிறந்த மனிதர் என்றார். இதை கேட்ட அந்த திருச்சபையைச் சேர்ந்த மூப்பர் அதிர்ச்சி அடைந்தார். நீங்கள் என்னை பரியாசம் செய்கிறீர்களா? நான் இந்த உலகத்தில் புரண்டு கொண்டிருக்கிறேன், என் ஆசையையும் என்னை விட்டு நீக்கவில்லை, என்னிடம் ஆயிரக்கணக்கான ஆசைகள் எதிர்பார்ப்புகள் உள்ளன, என்னை போய் சிறந்தவன் துறந்தவன் என்று சொன்னால் இதுதான் இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய ஜோக்காக அமையும் என்றார். ஆவிக்குரிய தலைவர் மறுமொழியாக, நான் உண்மையைத்தான் கூறுகிறேன். எனக்கு முன்பாக இரண்டு சாத்தியங்கள் தேர்விற்காக வைக்கப்பட்டன. உங்கள் முன்னும் இரண்டு சாத்தியங்கள் தேர்விற்காக வைக்கப்பட்டன. கடவுள், உலகம் என்பவையே அந்த சாத்தியங்கள். நான் கடவுளை தேர்ந்து கொண்டுள்ளேன், நீங்கள் உலகத்தை தேர்ந்து கொண்டீர்கள். இந்த உலகம் அழகானது, கவர்ச்சி மிக்கது, அர்த்தமற்றது, நிலையற்றது, பல கோடி மக்களால் விரும்பக்கூடியது. அதை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள். நானோ நிலையற்றதை, அர்த்தமற்றதை துறந்து அர்த்தமுள்ள கடவுளை தேர்ந்தெடுத்தேன். ஒரு வைரமும் ஒரு கல்லும் அருகில் இருக்கும்போது நீங்கள் கல்லை தேர்ந்தெடுத்தீர்கள், நான் வைரத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். நீங்கள் என்னை சிறந்த துறவி என்கிறீர்களே, யோசித்து பாருங்கள், விலை மதிப்பற்ற வைரத்தை துறந்திருக்கிறீர்களே, நீங்கள் தானே மிக சிறந்த துறவியாக இருக்க முடியும். கடவுள் மிக விலையேற பெற்றவர், வைரத்தை போன்றவர். அவரை துறந்துவிட்டு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு உலகத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். அப்படியானால் நீங்கள் தானே மிகப்பெரிய துறவி என்று அவரது அறியாமையையும் ஆவிக்குரிய இயலாமையையும் அவர் அங்கே புரிய வைக்கிறார். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் என்று. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.